Good evening to all. This video sponsored by buymote Shopping app. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிரிக்கெட் எப்படி விளையாடுவது மற்றும் அதன் நன்மைகள். கிரிக்கெட் எப்படி விளையாட போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து டாஸ் போடுவாங்க. கிரிக்கெட் விளையாடுறதுக்கு முன்னாடி டாஸ் போடுவாங்க. ரெண்டு டீம் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெண்டு டீமுக்கும் டாஸ் போட்டு அதில் யார் டாஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் பேட்டிங் ஃபீல்டிங் செலக்ட் பண்ணுவாங்க. அதன்படி மேட்ச் போகும். இப்போ பேட்டிங் டீமு செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஃபீல்டிங் டீம் இருப்பாங்க. பேட்டிங் செலக்ட் பண்ணி இப்போ வந்து ரன்னு வந்து ஒரு 80 ரன் அடிச்சிட்டாங்கன்னா டார்கெட் வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து கிரிக்கெட் விளாட்றதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான திங்ஸு 6 ஸ்டிக்கு தேவை, அதுக்கு டாப்பில் 2 கிட்டு தேவை, கிரிக்கெட் பேட் 2 தேவை, பால் தேவை. பால் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்குவாங்க, 2-3 பால்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த திங்ஸ்லாம் வச்சு கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து பேட்டிங் டீம் செலக்ட் பண்ணிடுறாங்க. பேட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பேட்டிங் ரன்னு எப்படி அடிக்கிறதுனா, 1 ரன்னு, 2 ரன்னு, 3 ரன்னு, 4, 6 இந்த மாதிரி பிரிச்சிருக்கும். இந்த வகையில் ரன்ஸ்லாம் அடிக்கலாம். இப்போ வந்து ஒரு டீம் வந்து இப்போ 80 ரன் அடிச்சிட்றாங்க. எதிர் டீம் வந்து 81 ரன் அடித்தா வின் பண்ணிடலாம். இதுதான் மேட்ச்சு. டார்கெட்டு, அதாவது டார்கெட் வச்சு வின் பண்ணுறது தான் இந்த கேம். நம்ம 80 ரன்னுக்கு மேலே அடித்து இந்த கேமை வின் பண்ண வைக்கணும். இதுதான் கிரிக்கெட் கேம். இப்போ நம்ம கிரிக்கெட் கேமை எடுத்துக்கிட்டோம்னா சச்சின் டெண்டுல்கர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அவர் கிரிக்கெட் கேமில் நிறையா சாதனை படைச்சிருக்காரு, உலக சாதனை படைச்சிருக்காரு. இதே சாதனைகளை எல்லோரும் படைக்கணும். எல்லோரும் வந்து நிறைய இளைஞர்கள் கிரிக்கெட்டில் ஆர்வமாக உள்ள எல்லாருமே ஜாயின் பண்ணி விளையாண்டு உங்கள் நலத்தையும் வளர்த்துக்கிட்டு நல்லா விளாண்டு நிறையா சாதனை படைக்கிறதுக்கு எனது வாழ்த்துக்கள். சச்சின் டெண்டுல்கர் மாதிரியே நல்லபடியாக எல்லோரும் விளையாண்டு இந்த சாதனை படைக்கணும்.
அப்புறம் இதோட நன்மைகள் பற்றி சொல்லப்போனால், இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாகும். கிரிக்கெட் விளையாடுறதுனால இந்த பயன்கள் கிடைக்கிது. கிரிக்கெட் கலோரிகளை எரிக்கவும், உங்கள் கை கண் ஒருங்கிணைப்பை அதிகரிக்கவும் உதவுகிறது. உங்கள் சமநிலையையும் விரைவான முடிவுகளையும் எடுக்கும் திறனை மேம்படுத்துகிறது. உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. சமூக திறன்களை பலப்படுத்துகிறது. நம் உடல் தகுதி மற்றும் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறது மற்றும் சகிப்புத்தன்மையையும் அதிகரிக்கிறது. கிரிக்கெட் விளையாடுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கிது நமக்கு.